ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா முக்கியமான சமூக அறிவியல் கேள்விகளை தான் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். என் கூட சேர்ந்து நீங்களும் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரளை மண்ணில் விளையும் பயிர்கள். சரளை மண்ணில் விளையும் பயிர்கள். சரியான விடை தேயிலை, காஃபி. தீப்பாறைகள் சிதைவடைவதால் உருவாகும் மண். தீப்பாறைகள் சிதைவடைவதால் உருவாகும் மண். சரியான விடை கரிசல் மண். உலக மண் தினம். உலக மண் தினம். சரியான விடை டிசம்பர் ஐந்து. அடுக்குப்பாறைகள் என அழைக்கப்படுவது. அடுக்குப்பாறைகள் என அழைக்கப்படுவது. சரியான விடை படிவு பாறை. பெண்களுக்கான தேசிய ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு. பெண்களுக்கான தேசிய ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு. சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இந்திய ஊழியர் சங்கத்தை நிறுவியவர் யார்? இந்திய ஊழியர் சங்கத்தை நிறுவியவர் யார்? சரியான விடை கோபாலகிருஷ்ண கோகலே. மதராஸ் அதிகாரப்பூர்வமாக சென்னை என பெயரிட்ட ஆண்டு. மதராஸ் அதிகாரப்பூர்வமாக சென்னை என பெயரிட்ட ஆண்டு. சரியான விடை ஜூலை பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. பொறுத்துக. இந்தியாவில் இருப்பு பாதை ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு, மதராஸ் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒன்று, பம்பாய் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது, கல்கத்தா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூன்று. சரியான விடை நான்கு மூன்று இரண்டு ஒன்று. செல்வ சுரண்டல் கோட்பாடு நூலின் ஆசிரியர். செல்வ சுரண்டல் கோட்பாடு நூலின் ஆசிரியர். சரியான விடை தாதாபாய் நௌரோஜி. அண்ணாமலை பல்கலைக்கழகம் தோற்றுவித்த இடம். அண்ணாமலை பல்கலைக்கழகம் தோற்றுவித்த இடம் சிதம்பரம். அனைவருக்கும் கல்வி இயக்கம் எஸ்எஸ்ஏ. அனைவருக்கும் கல்வி இயக்கம் எஸ்எஸ்ஏ. சரியான விடை இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்தி ஒன்று. உலகின் பழமையான பல்கலைக்கழகங்களில் ஒன்றான நாலந்தா பல்கலைக்கழகம் உள்ள இடம். உலகின் பழமையான பல்கலைக்கழகங்களில் ஒன்றான நாலந்தா பல்கலைக்கழகம் உள்ள இடம். சரியான விடை ராஜகிருகம். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பெரும்புரட்சியை முதல் இந்திய சுதந்திர போர் என கூறியவர். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பெரும்புரட்சியை முதல் இந்திய சுதந்திர போர் என கூறியவர். சரியான விடை வி டி சவாக்கர். தவறான கூற்றை கண்டறிக. பாஞ்சாலங்குறிச்சியை தலைநகராக கொண்டு கட்டபொம்மன் வீரபாண்டியபுரத்தை ஆட்சி செய்தார். மருதுபாண்டியன் என அழைக்கப்படுபவர் சின்னமருது. தீரன் சின்னமலை இயற்பெயர் தீர்த்தகாரி.
சரியான விடை தமிழர்களால் வீரமங்கை, தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி எனவும் அழைக்கப்படுபவர். தமிழர்களால் வீரமங்கை, தென்னிந்திய ஜான்சி ராணி என அழைக்கப்படுபவர். சரியான விடை வேலு நாச்சியார். பொறுத்துக. நிலையான நிலவரி திட்டம் தாமஸ் மன்றோ. ராயதாரி முறை பெண்டிங் பிரபு. மகல்வாரி முறை காரன்வாலிஸ் பிரபு. சரியான விடை ஒன்றுக்கு சி, இரண்டுக்கு ஏ, மூன்றுக்கு பி. இந்தியாவில் ஆங்கில ஆட்சியை எதிர்ப்பதில் தமிழ்நாட்டில் முன்னோடியாக இருந்தவர். இந்தியாவில் ஆங்கில ஆட்சியை எதிர்ப்பதில் தமிழ்நாட்டில் முன்னோடியாக இருந்தவர். சரியான விடை பூலித்தேவர். மதராஸ் உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய தலைமை நீதிபதி யார்? மதராஸ் உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய தலைமை நீதிபதி யார்? சரியான விடை முத்துசாமி. ஐஏஎஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்ற முதல் இந்தியர் யார்? ஐஏஎஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்ற முதல் இந்தியர் யார்? சரியான விடை சத்யேந்திரநாத் தாகூர். இருட்டறை துயர சம்பவம் நடைபெற்ற ஆண்டு. இருட்டறை துயர சம்பவம் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு. இந்தியாவில் புகையிலையை அறிமுகப்படுத்தியவர். இந்தியாவில் புகையிலையை அறிமுகப்படுத்தியவர். சரியான விடை போர்ச்சுகீசியர்கள். நீல நீர் கொள்கையை அறிமுகப்படுத்தியவர். நீல நீர் கொள்கையை அறிமுகப்படுத்தியவர். சரியான விடை பிரான்சிஸ் டி அல்மெய்டா. இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை. இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை. சரியான விடை ஜார்ஜ் வில்லியம் பாரஸ்ட். இந்திய தேசிய ஆவண காப்பகம் என்ஏஐ அமைந்துள்ள இடம். இந்திய தேசிய ஆவண காப்பகம் என்ஏஐ அமைந்துள்ள இடம். சரியான விடை புதுடெல்லி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மேலும் இது போல் வீடியோக்களுக்கு நமது அறிவு சேனலை Subscribe பண்ணுங்கள். போட்டித் தேர்வுக்கு தயாராகும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.